என் செல்லம் அடிவாங்குறத என்னால பார்க்க முடியலையே. மவனா மாட்டாமைய போயிருவ இதுடா. ஐயோ, வாங்கிட்டே இருக்கலாம், சீக்கிரம் சரி. மாட்டிக்கிட்டான். இரு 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 இரு, நான் ஒரு பொருள் எட்டு வரேன். கொஞ்சம் வெயிட் பண்ணு. இந்தா, இதை வச்சு போடு போடு போடு, அப்படிதான் போடு அப்படிதான். இன்னும் ரெண்டு போடு போடு. இப்பதான் நிம்மதியா இருக்கு. அதுலதான் எங்க அம்மா வத்தல் காய போடுவாங்க. போடாது, தூக்கி நந்தரா வச்சுட்டு ஆனா அவனா. மம்மி, இதை வச்சு வைங்க மம்மி, இல்லைன்னா இந்த நாய் வந்து திருடின்னு போயிடும். ஏய் வாடா பாருவோம், ஒரே மதி மதினோனா. ஆ ஏய் கேசவா, கூட அபிச்சுட்டா. டேய், கூட நாட்டு தாண்டா போத்தீங்கன்னா. டேய் தர்ம கோல் மண்டியா, கூட அபிச்சுட்டா. மம்மி, என்னை வந்து மலக போட்டு ஒரு மெதி மெதி மெதி.
ஒரு சாதா பூனையா இருக்கிற என்ன கழுத்துல ஒரு ரிப்பனை மாட்டி சீக்கிரம் பண்ணுமா, டைலாக் மறந்துடு. அடுத்தது ஆ, வாயை புடிச்சு தூக்கி விட்டு மண்டையில அதுவும் தென்னை மரம் வச்ச மாட்டி சைனா பூனையா மாத்திட்டாங்க.
வேணும்னு சொல்ல வைக்காத. இது நோ பசிக்குது, I am hungry.
No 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 no.
ஏ போடி, எலி பிடிக்க சொல்லுவீங்களா? அப்ப காட்டுற இந்த இளையக்கனி யாருன்னு.